Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடியுடைய 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. இந்த 2025 ஆண்டில் ரொம்பவே முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை? எல்லா டைமுமே ஞாயிற்றுக்கிழமை வரும்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் தேதி வந்து ஆடி 18. ஆடியில் வரக்கூடிய 18ங்க ஆடி பெருக்கு தான் நாளை நாள் வருது. ஆடி மாதங்கிறது ஒரு சக்தி நிறைந்த மாதங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆடி 1லேருந்து ஆடி 18 வரக்கூடிய இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப போராட்ட காலம் என்று சொல்வாங்க. அதாவது போர்க்காலம் என்று சொல்வாங்க. அதில் ஆடி 18 வரக்கூடிய அன்னைக்கு அந்த போர்க்காலம் நிறைவுற்று வெற்றி பெற்ற நாள். அதனால் ஆடி 18 பெருக்கு வந்து பயங்கரமான விசேஷமான நாளாக கருதப்படுது. தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கு எல்லா இடங்கள்லையுமே ஆடி 18 விழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. லீவு நாளாக வந்தது ஒரு பக்கம் சிறப்புங்கிற மாதிரி நாம் வைத்துக்கிட்டாலும், இன்னொரு பக்கம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவமாக கருதப்படுது. ஆக மொத்தம் இந்த ஆடி 18 பயங்கரமான ஒரு நாள் அப்படிங்கிறது இப்போ தெரிய வருது. இந்த ஆடி 18 முன்னிட்டு ஆடி 18 எளிமையாக எப்படி வழிபாடு செய்யணுங்கிற ஒரு தாள்களை நான் ஆல்ரெடி வீடியோவாக வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடி 18 எளிமையாக என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் ஆடி 18க்கு நாம் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆடி பெருக்கு, ஆடி 18 இதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஒரு நாள். ஏன்னா ஆடி 18 எந்த நட்சத்திரத்தில் எந்த கிரக அமைப்பில் வந்தாலும் இந்த நாளில் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது நமக்கு பெருகிக்கிட்டே போகும். அதனால் ஆடி 18 நாம் மங்களகரமான சில பொருட்கள் வாங்கினா நமக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அதனால் ஆடி 18 அன்னைக்கு வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கி பயன்பெற முடியும். திரும்பவும் சொல்கிறேன், ஆடியில் ரொம்ப ஸ்பெஷலே இந்த 18 தான். இந்த 18 எல்லா இடங்கள்லையுமே கொண்டாடப்படும். குறிப்பாக நீர்நிலைகளில் இந்த ஆடி பெருக்க ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும். ஆடி 18 வந்து நாம் எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நாம் வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லாமே பெருகி கொண்டே போகும். சரி, ஆடி 18 வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதம் என்றாலே அதில் பல அற்புதமான சிறப்பு மிகுந்த நாட்கள் இருக்கும். இருப்பினும் இந்த ஆடி மாதத்தில் எந்தவித நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது என்று நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருப்பாங்க. காரணம் என்னன்னா, தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறோமோ அந்த காரியம் சிறப்பாக நடைபெறும் என்பது குறிப்பிடப்படுது. அந்த தினம் நாம் செய்யக்கூடிய எல்லாமே நன்மைகளாக மாறும். அதாவது நாம் செய்யக்கூடிய நன்மைகள் அனைத்தும் பல மடங்கு பெருகும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் ஆடியில் வரக்கூடிய 18ஆம் நாள் நாளை நாள். அதாவது ஆடி பெருக்கு என்று கூறப்படக்கூடிய நாளை நாள். நாளை நாளில் எதை செய்தாலும் அது நமக்கு பெருகி கொண்டே செல்லும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால தான் நாளை நாள் ஆடி 18ன்னு சொல்கிறத விட ஆடி பெருக்கு என்று கூறப்படுது. இந்த ஆடி பெருக்கு நாள் அன்று வீட்டுக்கு வாங்கக்கூடிய முக்கியமான 2 பொருட்கள் இருக்கிறது. அந்த பொருட்கள் என்ன என்று தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த பொருட்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த ஆடி பெருக்களை அந்த பொருட்களை வாங்கிருங்க. ஆடி பெருக்கன்னைக்கு இந்த பொருட்களை வாங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். சரி, அப்படி என்ன வாங்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இனி பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பொருள் வாங்குறத பற்றி சொல்ல போகிறேன். ஆடி 18 வாங்க வேண்டிய பொருட்கள் தான் இது, தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆடி பெருக்கு என்று அன்னைக்கு காவேரி தாய்க்கு நன்றி கூறி காவேரி தாயை போற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விழாவாக கருதப்படுது. பெண்கள் பலரும் இந்த தினம் தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்ளக்கூடிய வழக்கம் இருக்கு. அந்த தினம் தாலி கயிறை மாற்றி வழிபாடு செய்வதன் மூலம் தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும் என்று கூறப்படுது. புதுமண தம்பதிகளாக இருப்பவங்க இந்த தினம் தாலி பெருக்கி போடக்கூடிய நிகழ்ச்சியை செய்வாங்க. ஏன்னா அப்படி செய்யும்போது அது வந்து நிலைக்கும். அதுலேயும் குறிப்பாக காவேரி கரையோரம் இருப்பவர்களுக்கு இந்த தினம் மிகவும் விசேஷகரமான திருவிழா என்றே சொல்லலாம். அதாவது ஆடி 18 வைபவம் சூப்பராக நடைபெறும் என்று கூறலாம். ஆடி பெருக்கென்று இப்பேற்பட்ட சிறப்பு நாளில் நம்ம வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் பல மடங்கு பெருகும் என்று கூறப்படுது. அப்படி நாம் வாங்கக்கூடிய மிகவும் முக்கியமான பொருளாக கருதப்படுவது என்னன்னா மஞ்சளும் உப்பும். மஞ்சள் உப்பு இந்த 2 பொருட்களை நாளை ஆடி பெருக்கன்று கடையில் காலையில் போய் வாங்கி வந்து வீட்டு பூஜையில் வைத்து வழிபாடு செய்வது என்பது மிக மிக சிறப்பு. அப்படி செய்வதன் மூலம் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடைபெறுவது நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ்வதற்கு வாழ்க்கை உங்களுக்கு நிறைய பணத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அருகில் நதி இல்லாத பட்சத்தில் வீட்டிலையே எளிமையான முறையில் இந்த ஆடிப்பெருக்கில் வழிபாடு செய்யலாம். அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் இங்கேயும் கொஞ்சம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆடி பெருக்கான நாளை நாள் காலையில் குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலையாக கடைக்கு போய் மஞ்சத்தூள் உப்பு வாங்கி பூஜையில் வைங்க. மஞ்சள் உப்பு ரெண்டுமே உங்களோட சக்திக்கு ஏற்ப வாங்குங்க. 1/4 கிலோ மஞ்சள், ஒரு பேக்கெட் உப்பு உங்களுக்கு வாங்கினாவே போதும். இது ரெண்டுமே இந்த நாளில் வாங்கி பூஜையில் வைக்கிறது மட்டும்தான் மெயினு. உப்பு கல்லுப்பு வாங்குறது நல்லது. கல்லுப்பு தூளுப்பு ரெண்டுமே வாங்கலாம். மெயினாக கல்லுப்பு வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா கல்லுப்பில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க, அதனால் கல்லுப்பை வாங்குறது ரொம்ப நல்லது. மஞ்சள் கல்லுப்பு வாங்கி அதுக்கப்புறம் பூஜையில் வைத்து அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த பொருளை வாங்கி வைக்கிறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். அதனால் நம்பிக்கையோட இந்த பொருளை வாங்கி பயன்பெறுங்க. இப்போ நான் ஆடி பெருக்கு அன்னைக்கு வீட்டிலேயே எளிமையான முறையில் வழிபாடு செய்யலான்னு சொன்னல, அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு எளிமையான முறையில் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுத்தமான பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சுத்தமான தண்ணீர் பிடித்திருங்க. அதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு 2 பூக்களை அதில் தூவி அதவே நாம் காவேரி நதியாக புனித நீராக பாவித்து வீட்டு பூஜரையில் வைக்க வேண்டும். பிறகு இந்த தினம் நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள், காப்பரிசி போன்றவற்றில் ஏதாவது ஒன்று நைவேத்தியமாக வைத்து அந்த தண்ணீரை வழிபாடு செய்யணும். உங்கள் வீட்டில் கிணறு இருக்கக்கூடிய பட்சத்தில் கிணற்றடியில் வைத்து கூட இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். அப்படி கிணறு இல்லை என்பவர்கள் பூஜையில் வழிபாடு செய்யலாம். இந்த தினம் தாலி கயிற்றை மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் 12 மணிக்குள் காலையிலே மாற்றி விட வேண்டும். இந்த தினத்தில் வரக்கூடிய நல்ல நேரம் எது என்பதை பார்த்து அந்த நேரத்தில் கூட கயிறை மாற்றிக்கொள்வது சிறப்பு. மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்தும் தொடங்கும். எடுத்த காரியத்தில் எடுத்த வேகத்தில் வெற்றி கிடைக்கும். செய்வது எல்லாமே சிறப்பாக நடைபெறும். ஆக மொத்தம் இந்த நாள் அற்புதமான நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடி பெருக்கை பற்றியும் ஆடி பெருக்கில் நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களை பற்றியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொன்னது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த நாளில் வந்து என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருளை வாங்கி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.